Very good tiger. Thank you master. பெரிய காரியத்தை சாதிச்சிட்ட. பை the by, இவங்க யாரு தெரியுமா? மிஸ்டர் ராபர்ட்ஸ், மிஸ்டர் சாம்சன், பெரிய கோடீஸ்வரங்க. நாம கண்டுபிடிக்க போற பொக்கிஷங்களை வாங்குறதுக்குன்னு வெளிநாட்டிலிருந்து ரொம்ப நாள் இங்க வந்து தங்கியிருக்காங்க. இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான நாள். அதிர்ஷ்ட தேவதையின் இருப்பிடத்தை அடையாளம் காட்டும் பணம் கிடைச்சிருக்கிற அருமையான பொன்னாள். இந்த பூபதி அடைஞ்சிருக்கிற வெற்றிக்கு இந்த உலகத்துல ஈடு இணையே கிடையாது. <laughs> Cheers. Julia.
முட்டாள்.
இவங்களெல்லாம் நம்ம கெஸ்ட் ரூம் கூட்டிட்டு போ.
This way please.
Please. Julia.
வரான் பார். நீ 1000 தான் சொல்லடா, அவன் கோழை, அவனால முடியாது.
கோழைன்னு சொன்ன கொலையே பண்ணிடுவேன்.
யார பார்த்து நீ கேட்கிற? அவனால முடியாதுன்ற.
முடியுன்ற.
முடியாது.
முடியும்.
முடியாது.
முடியும்.
முடியாது.
முடியும்.
முடியாது.
முடியும். முடியும்டா.
முடியாது.
முடியும்.
முடியாது.
முடியும்.
முடியாது.
முடியும்.
முடியாது.
முடியும்.
முடியாது.
முடியும்.
முடியாது.
முடியும்.
என்ன கேட்ட தகராறு?
உன்னை பத்தி கேவலமா பேசுறான், அதனாலதான் இங்க தகராறு.
ஏன்?
நீ வேலை பாக்குற இந்த ஹோட்டல்ல இருக்கான் ராஜு, அவன் அன்பளிப்பா யார் எதை கொடுத்தாலும் வாங்க மாட்டான்னு இவன் சொல்றான்.
ஆமா,
ஆமாண்டே, இப்பவும் சொல்றேன், அப்படிப்பட்ட வைராகியக்கார குணத்தை உன்னால மாத்த முடியும்னு இந்த பெலாக்கா மடையன் சொல்றான்.
பல்ல உடப்ப அவன் பெலாக்க மாட்டேன்னா நானும் பெலாக்க மாட்டேன். அவன் கொடுத்தடா, உங்க அப்பா நினைச்சே மாட்டி விடுவேன். என்ன வெட்டி கட்டுற?
100 ரூபாய்.
சரி,
இந்த சிகரெட் கேஸ ராஜு கிட்ட நீ ஒப்படைச்சிட்டா 100 ரூபாய் நான் உனக்கு தரேன். இல்ல நீயும் பெலாக்கா.
மரியாதையா பேசு. ஐயா பெட் கட்ட மாட்டார். கட்டினார்னா ட்ரம்பட்ல வந்து கொன்ன கூட வச்சுப்பாரா? வாசி.
<laughs>
யாரது?
கம்மிங்.
இன்னும் அந்த பயம் உன்னை விட்டு போலியா?
ஆமா,
சரியான கொடை வள்ளலம்மா. என்னது, என்ன பேக் பண்ணிட்டு இருக்க? எங்க கிளம்புற?
ஊருக்கு புறப்படுறேன்.
ஊருக்கா? இப்ப நான் வரலன்னா சொல்லிக்காமலே கிளம்புறப்ப போல இருக்கு.
நோ, இதெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வந்து சொல்லலான்னு இருந்தேன்.
அவசரமா இப்பவே போகத்தான் வேணுமா?
அனாவசியமா இங்கேயே தங்கத்தான் வேணுமா?
அப்ப மறுபடியும் எப்ப சந்திக்கிறது?
ஏன் சந்திக்கணும்?
ஏதாவது உனக்கு ஆபத்து வந்தா காப்பாத்தலாமே தான்.
இனி எனக்கு ஆபத்துன்னு ஒண்ணு வரதா இருந்தா அது உங்களை சந்திச்சாதான் வரும்.
கவிதா, இந்த மேட்ச் உனக்கு பிடிச்சிருக்க?
எந்த நாள்
ஐ மீன் அது கிரிக்கெட் மேட்ச். கிரிக்கெட் மேட்ச்
கொஞ்சம் கூட பிடிக்கல.
லைஃப்ல நானும் எவ்வளவு மேட்ச் பார்த்திருக்கேன். இந்த மேட்ச் மாதிரி அமைஞ்சதும் இல்ல, அமைய போறதும் இல்ல.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்.
என் டேஸ்டே உனக்கு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உங்க உதவிகளுக்கு என் நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, உன் வீட்டு விலாசத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா தெரிஞ்சுக்க கூடாது. ஏது ஒரு பெண் சகஜமா சிரிச்சு பேசினா உடனே அட்ரஸ் கேட்க வேண்டியதானா?
No, no, you have misunderstood me.
நாகரீகம் உடையில இருந்தா போதாது, உள்ளத்திலேயே இருக்கணும். You understand?
Yeah, I shall make you understand. Oh,
Bye.
bye bye.
Circus company வேலை பார்க்கும் போது இருக்கு. ஒரே ஜம்பர் மாடி இருந்து குதிச்சு ஜிம்கானாவே குதிரை மாட்டில ஓடுறாங்க.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க எதுக்கா சண்டை போட்டுட்டு இருந்தீங்க?
உங்களுக்கு ஒரு போஸ்ட் வந்து ரிசப்ஷனிஸ்ட் வந்து அதை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி என்ன போஸ்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. இங்க வந்து பார்த்தா that பிளகார்டு திருட்டுத்தனமா எது எதையோ தேடிட்டு இருந்தான். So the fight start like.
That's very good. நல்ல நேரத்துல வந்து உதவி செஞ்சிருக்க, ரொம்ப சந்தோஷம். ஆமா, உன் பேரு?
சந்தோஷம்
நான் உன் சந்தோஷத்தை கேட்கல, பேரை கேட்டேன்.
சந்தோஷம்.
பேரே சந்தோஷமா?
Do you like it?
I like you.
Sir, உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுல இருந்து லாஸ்ட் டைம் வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்டாவே இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
Okay friend.
சந்தோஷம். என் பேர் நானே அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன். ஆமா, அந்த லெட்டர் யார் போட்டது? ஆண்மணியா அல்லது பெண்மணியா?
சிச்சி, எங்க அப்பா எழுதியிருக்காரு. மாங்குடி எஸ்டேட்ல மேனேஜர் வேலை கிடைச்சிருக்கான், என்ன அங்க அவசியம் வர சொல்லி எழுதியிருக்காரு.
உங்க அப்பா பரவாயில்ல, எங்க அப்பா வாசப்படியிலேயே மிதிக்காதடான்னு சொல்லிட்டாரு.
ஏப்பா?
அப்படி ஒரு பெரிய குற்றம் ஒண்ணும் இல்ல. பக்கத்து வீட்டுல ஒரு வேலைக்காரி. அது பழைய கதைப்பா. அது வெறும் சிகரெட்.
Thank you. Cigarette case ரொம்ப நல்லா இருக்கே.
அப்படியா?
சும்மா நான் பேச்சுக்கு சொன்னேன்ப்பா.
அதான் அடுத்தவங்க ஏதாவது பொருள் மேல ஆசைப்பட்டாங்கன்னா அதை நான் வச்சுக்கிறதே இல்லை. That is my principle. You must take it.
Thank you.
You welcome. ஆமா, நீ இன்னும் எத்தனை நாள் தங்குவ?
எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, நாளைக்கே நான் போகணும்.
நான் இல்லாம இனிமே நீ எங்கேயுமே போக கூடாது.
Okay, that's good.
அப்பா இல்லையாமா?
இல்லைங்க, வெளியே போயிருக்காரு.
வந்தா புரோக்கர் பொன்னுசாமி வந்துட்டு போனதா சொல்லுமா?
இருங்க இருங்க, நீங்க வழக்கமா ஓட்டிட்டு வர லொடலோட மோட்டார் பைக்ல தானே வந்திருக்கீங்க?
ஆமா, என்ன விஷயம்?
வேற ஒண்ணும் இல்ல, ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கிற உங்க மோட்டார் பைக்கை தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு 10 அடி தள்ளிட்டு போய் ஸ்டார்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஏம்மா அப்படி சொல்ற?
எங்க வீட்டுல குடியிருக்கிற ஒருத்தருக்கு சவுண்ட் அலர்ஜி உண்டு. அதாவது ஓவரான சத்தத்தை கேட்டா அவர் நரம்பெல்லாம் தளர்ச்சி அடைஞ்சு உடம்பெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். அடிக்கடி உங்க மோட்டார் பைக் வரும்போதெல்லாம் பாவம் அவர் படாத பாடுபடுறாரு. அதனாலதான் சொன்னேன்.
அப்படியா? அந்த மோட்டார் பைக் ஸ்டார்ட் ஆகாம ஒரு அடி கூட நகராது. ட்ரை பண்றேன்.
சொல்லி அனுப்பி மறுபடியும் ஸ்டார்ட் பண்றீங்க, நிறுத்துங்க. முதல்ல நிறுத்துங்க.
பாழா போன பைக் நிக்க மாட்டேங்குதே.
ஐயோ சீக்கிரமா நிறுத்துங்க.
சந்தோஷம், சந்தோஷம். என்னப்பா சந்தோஷம்? என்னது சந்தோஷம்? என்னப்பா அது?
அப்புறா ராஜுப்ரா, எனக்கு சவுண்ட் அலர்ஜி கொஞ்சம் உண்டு.
என்னப்பா சவுண்ட் அலர்ஜியா?
ஆமாப்பா, எவ்வளோ ஒரு பாவி பையன் மோட்டார் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி விட்டு என்ன படாத பாடு பிடிச்சு விட்டான்ப்பா.
சாரி சார், சவுண்ட நான் நிறுத்த சொல்லிட்டேன். உங்க நிலைமைய முதல்லயே எடுத்து சொல்லியும் அவர் முட்டாள்தனமா இந்த காரியத்தை செஞ்சுட்டாரு. மன்னிச்சுக்கங்க சார்.
Thanks.
யாரா அந்த பொண்ணு? யாரா?
வீட்டுக்காரன் பொண்ணு வரும் போகும். அது புது கதை ஒண்ணு ஆரம்பமாயிருக்கு. அதை விட
கதையா? சரி சரி வா போலாம்.
கேட்டா கண்ணா, ஏதாவது மூளைகள் இருக்கா? என் மூஞ்ச பாடுற, ஒரே நிமிஷம் ஷேவ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏய் கண்ணா, நாங்க எப்படாவது மோட்டார் பைக் ஸ்டார்ட் பண்ண போறாட்டா, கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டா கண்ணா.